காஞ்சிபுரம் வரமகாலட்சுமி சில்க்ஸ் சென்னை அடையாரில் புதிய கிளை திறப்பு விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் வரமகாலட்சுமி சில்க்ஸ் சென்னையில் தனது ஆறாவது பிரத்யேக ஷோரூம் கிளையை சென்னை அடையாரில் புகழ்பெற்ற தருமை ஆதீனம் இருபத்தி ஏழாவது குரு மகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேவகி ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் வரமகாலட்சுமி சில்க்ஸ் அடையார் கிளையில் பனாரசி, படோலா, காஞ்சிபுரம், கோட்டா, பைத்தானி, ஆர்கன்சா மற்றும் குப்பதம் போன்ற பல்வேறு வகையான புடவைகள் உள்ளிட்ட பிரீமியம் தயாரிப்புகள் உள்ளன. சாய் சில்க்ஸ் கலாமந்திர் லிமிடெட் நிர்வாக இயக்குனர் திரு பிரசாத் சலாவடி கூறுகையில், எங்கள் வரமகாலட்சுமி ஸ்டோர்கள் தனித்துவமான அனுபவத்தையும் வாடிக்கையாளர் சேவையையும் வழங்குவதற்காக நாங்கள் பெரிதும் நம்புகிறோம். எங்கள் சேவைகள் பல்வேறு இருப்பு வைப்பு யூனிட்டுகளுடன் இணைந்து வளர்ந்து வரும் வாடிக்கையாளர் தளத்தை ஈர்க்கவும் தக்கவைக்கவும் உதவுகிறது. இங்கிருந்து தென்னிந்தியா முழுவதும் இருபத்தி ஐந்து கூடுதல் ஸ்டோர்களை திறக்க உத்தேசித்துள்ளோம். இவை அடுத்த இரண்டு ஆண்டுகளில் திட்டமிடப்பட்டுள்ளன என்றார். வரமகாலட்சுமி ரீட்டைல் பிராண்ட் வடிவம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பெங்களூர் சிக்பேட்டில் முதல் கடை திறப்புடன் தொடங்கப்பட்டது. பின்னர் பெங்களூர், ஹைதராபாத், சென்னை, விஜயவாடா, நெல்லூர் போன்ற நகரங்களில் தொடங்கப்பட்டது. வர மகாலட்சுமி ஸ்டோர்கள் மிகவும் பாரம்பரியமாக அலங்கரிக்கப்பட்டுள்ள மேலும் காஞ்சிபுரம் கலாச்சாரத்தில் பிராண்டின் வேர்களை பிரதிபலிக்கின்றன. இது கைத்தறி புடவை வியாபாரத்தை புதுப்பித்து காஞ்சிபுரம் பட்டு புடவைகளின் தனித்துவத்தை பிரதிபலிக்கின்றன.